ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நா பெரியசாமி மாநில தலைவர் தமிழ்நாடு பணியாளர் சங்கம் தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது மாநில நிர்வாகிகள் அனைவரும் பங்கெடுத்துக் கொண்டனர் வருகிற ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி தொழிற்சங்கங்களும் சங்க அமைப்புகளும் ஒருங்கிணைந்து ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத கொள்கைக்கு எதிராகவும் தொழிலாளர்களின் உரிமைகளை வலியுறுத்தியும் நடைபெறுகிற பொது வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு பணியாளர் சங்கம் பங்கேற்பது பங்கேற்பது என்று முடிவு செய்து அந்த முடிவின் அடிப்படையில் அரசுக்கும் நிர்வாகத்திற்கும் இன்றைக்கு வேலை நிறுத்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் நேரடி நிறுவனமான தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக மதுபான சில்லறை வியாபாரத்தை நேரடியாக நடத்தி வருகிறது இந்த மதுபானங்கள் சில்லறை வியாபாரம் செய்வதற்காக ஏறத்தாழ முப்பதாயிரம் பணியாளர்கள் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள் நியமனம் செய்யப்பட்ட பணியாளர்கள் அனைவரும் அடிப்படையில் ஒப்பந்த பணியாளர்களாகவே முன்பணம் பெற்று பெற்று என்று பாதுகாப்பு அமர்த்தப்பட்டார் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பணி தொடர்ச்சி கொண்ட பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் கொடுக்காமல் இருப்பது தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நிறைவேற்றிய பணி நிரந்தர சட்டத்திற்கு எதிரானது எனவே பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் ஓய்வூதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளும் இந்த ஜூலை ஒன்பதாம் தேதி பொது வேலை நிறுத்த போராட்டத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் முன்வைத்திருக்கிறது இதன் மீடு தமிழ்நாடு அரசின் கவனம் செலுத்த வேண்டும் கடந்த பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொண்ட மேலாண்மை இயக்குநர் அழைத்து பேசிய பேச்சுவார்த்தையில் தலையிட்டு பேசிய அன்றைய மது துறை அமைச்சர் போராட்டங்கள் தேவையில்லை பேசி தீர்வு காணலாம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் அந்த வாக்குறுதிப்படி இந்த ஐந்து மாத காலமாக எதிர்பார்த்து அரசு தரப்பில் பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் தென்படவில்லை கடந்த இரண்டாம் தேதி திண்டுக்கலில் கூடிய மாநில செயற்குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர்களின் கோரிக்கைகளை விரைந்து பேசி தீர்வு காண வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றி மாநில அரசுக்கு அனுப்பி இருக்கிறோம் மாநில அரசு அந்த தீர்மானத்தின் உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய முறையில் டாஸ்மாக் பணியாளர்களுடைய கோரிக்கைகள் மீது விரைந்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இந்த டாஸ்மாக் நிர்வாகத்தின் மீது அரசியல் தாக்குதல் படிப்படியாக அதிகரித்து வருகின்றன அரசியல் களத்தில் நிறுவனமும் பணியாளர்களும் பகடை காய்களாக உருட்டப்படுகிறார்கள் கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மதுவிலக்கு குறைக்கான மானிய கோரிக்கையின் மீது விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பணியாளர்களின் தொகுப்பூதியம் மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்தப்படும் என்று அறிவித்தார்கள் அறிவிக்கப்பட்ட இந்த அறிவிப்புக்கு அரசாணை வெளியிடப்படவில்லை அமலாக்கப்படவில்லை இது பணியாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஏமாற்றமாகவும் அதிருப்தியை உருவாக்கக்கூடிய நடவடிக்கையாக வாய்ந்திருப்பதை மாநில அரசின் கவனத்திற்கு எடுத்து செல்வது என்று இன்றைய நிர்வாகி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம் நிர்வாகத்தின் மீது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு முந்தைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் சுமத்தினார்கள் இந்த குற்றச்சாட்டை அரசியல் களத்தில் அவர் வைத்த போது அமலாக்கத்துறை நிர்வாகம் டாஸ்மாக் நிர்வாகத்தின் மீது தாக்குதல் நடத்துவதை போல மார்ச் மாதம் ஆறு ஏழு எட்டு தேதிகளில் மேலாண்மை இயக்குனர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெண் அலுவலர்கள் உட்பட பலரையும் வெளியே செல்ல விடாமல் பெரும் அளவு சோதனை நடத்தினார்கள் அந்த சோதனையில் கண்டறிந்த விவரங்கள் என்ன என்பதை பற்றி வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை அண்ணாமலை கூறிய அந்த அரசியல் குற்றச்சாட்டை தான் அமலாக்கத்துறையும் திரும்பவும் வாந்தி எடுத்திருக்கிறது புதிதாக ஒன்றும் இல்லை அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை அரசின் ஒரு துறையின் மீதான நடவடிக்கை என்று கருதிய தமிழ்நாடு அரசு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் சட்ட போராட்டத்தை தொடங்கியது அலுவலாளர்களையும் ஊழியர்களையும் பணியாளர்களையும் பாதுகாக்கிற அரசின் நடவடிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம் உச்ச நீதிமன்றம் எந்த மூல வழக்கின் அடிப்படையில் விசாரிக்கிறோம் என்று கேள்வி கேட்டபோது அமலாக்கறையும் அவரது வழக்கறிஞர்களும் காலத்தில் நடந்த தவறுகள் அதன் மீது அறிக்கை உச்ச நீதிமன்றத்தின் விசாரணையில் வெளிவந்திருக்கிறது அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது கூட்டாட்சி கோட்பாடுகளை தகர்க்கக்கூடியது என்று வெளிப்படையாகவே உச்ச நீதிமன்றமும் கருத்து தெரிவித்துள்ளது இந்த அதையே காரணம் காட்டி மதுபான வியாபாரத்தில் ஈடுபடுகிற பணியாளர் செய்கிற சில சில சின்ன தவறுகளை பெரிதாக பேசுவதும் சிறு தவறுகளுக்கு உரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு தண்டனை வழங்கிக் கொண்டிருக்கிற நிலையிலும் அதை பற்றியே பேசிக் கொண்டிருப்பதும் ஒட்டுமொத்த மக்களின் கவனத்தை திசை நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச சில்லறை விலைக்கு மேலாக அதிகமாக ஒரு ரூபாய் கூட ஒரு சல்லி காசு கூட வைத்து விற்க கூடாது என்பது தொழிற்சங்கங்களுடைய நிலை நிர்வாகம் அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது ஆயிரக்கணக்கான வழக்குகளை பணியாளர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் பணியாகனம் வசூலிக்கப்படுகிற அபராத தொகை அந்த அபராதத்திற்கு வசூலிக்கப்படுகிற ஜிஎஸ்டி இவைகள் எல்லாம் கோடி கணக்கிலே வந்து கொண்டிருக்கின்றன இவைகளை எல்லாம் மறுத்துவிட்டு ஏதோ ஊழலின் குறைவனமாக டாஸ்மாக் நிறுவனத்தை துறையை சாட்சியாக பயன்படுத்தி எதிர்கட்சிகள் பயன்படுத்துவது ஒரு மலிவான அரசியலாகும் இந்த மலிவான அரசியலை தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் உயர் அதிகாரிகளும் பணியாளருடைய கோரிக்கைகள் மீது கவனம் செலுத்துவதற்கு பதிலாக மாறாக விசாரணை உயர் நீதிமன்ற விசாரணை அமலாக்கத்துறை விசாரணை என்று விசாரணை வளையத்துக்குள்ளேயே அவருடைய பணி முழுவதும் அமிழ்ந்து கிடப்பதை ஒரு துணையை முடக்குவதற்கு நடத்தப்படுகிற நேரடியான தாக்குதல் என்று நாங்கள் குற்றம் சுமத்துகிறோம் இது குறித்து உச்ச நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை இறுதி தீர்ப்பை வழங்கும் என்று எதிர்பார்க்கிறோம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கொண்டிருக்காமல் பணியாளருடைய கோரிக்கைகள் மீது சுமூக தீர்வு காண்பதற்கும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறோம் எங்கள் கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு திரும்ப திரும்ப சொல்லுகிற முறையில் அமைப்புகளுடைய மாவட்ட அளவிலான கூட்டங்கள் நடைபெற இருக்கின்றன வருகிற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி அண்ணல் மகாத்மா காந்தி பிறந்த நாளில் காலவரையற்ற காத்திருப்பு போராட்டத்தை தலைமைச் செயலகம் முன்பாக தொடங்கி அதை ஒத்துழமையான இயக்கமாக மேற்கொள்வது என்று சங்கத்தின் மாநில செயற்குழு தீர்மானித்திருக்கிறது அந்த தீர்மானத்திற்கான செயல் வடிவம் எந்த வகையில் அமைக்கலாம் என்பதை பற்றியும் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறோம் பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் ஓய்வூதியம் இது பிரதான கோரிக்கைகள் இந்த பிரதான கோரிக்கைகளோடு சேர்ந்து நிர்வாக ரீதியாக கோரிக்கைகளும் இருக்கின்றன இந்த பணி நிரந்தரம் காலமுறை ஊதியம் ஓய்வூதியம் என்ற கோரிக்கை அரசு கொள்கை ரீதியாக தீர்மானிக்க வேண்டிய நிறுவனத்தில் ஒப்பந்த பணியாளர்களை அமர்த்துவது என்று இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு அரசு தீர்மானித்திருக்கிறது ஒப்பந்த பணியாளர்களாக இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிற அந்த சூரனை கருத்தில் கொண்டு பணி தொடர்ச்சியை கருத்தில் கொண்டு சட்ட ரீதியாக இவர் பணியை வரன்முறைப்படுத்தக்கூடிய முறையில சட்ட ரீதியாகவே செய்ய முடியும் என்ற நிலை இருக்கும் இந்த அரசு ஒரு கொள்கை நிலையை எடுத்து இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்

இது கடுப்பருக்கான முறையில் மறக்கும் படைகள் இருக்கின்றன திடீர் ஆய்வு நடவடிக்கைகள் இருக்கின்றன இவைகள் மூலமாக பணியாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகின்றது உள்ளக விசாரணை நடைபெறுகிறது உள்ளக விசாரணையில் ஒரு ஒரு ரூபாய்க்கு ஆஹ் ரூபாய் ஒரு ரூபாய் கூடுதலாக விற்பனை செய்தால் ஆயிரம் ரூபாய் அவதாரம் என்று போட்டு பணியாளர் இடத்துல வசூலித்துக் கொண்டிருக்கிறார் இதனால் பணியாளர்கள் ஆயிரக்கணக்கில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அது தொடர்பாக நாங்கள் நிர்வாகத்தோடு பேசி கொண்டோம். எல்லா இந்த நேரத்துல எல்லா நேரங்களிலும் எல்லா கடைகளிலும் எல்லா பணியாளர்களும் அதை செய்வதில்லை சில இடங்களில் அவத்தியான வியாபாரம் ஆகக்கூடிய இடங்களில் ரெண்டு வகையில் இந்த அதிகபட்ச பணம் வசூலிப்பது நடைபெறுகிறது ஒன்று அவர்கள் கேட்டு வாங்குவது மற்றொன்று குடிப்பிளியர்களே வணங்கி வருவது ரெண்டும் நடக்கிறது இதை பற்றிய இதுதான் இப்ப அமலாட்டு துறையினுடைய பெரிய விசுவாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன் இது அப்படி பார்ப்பதற்கான பிரச்சனைகளை அதற்கான நிர்வாக சீர்விருத்தம் தேவை அது குறித்து நாங்கள் பேசிக்கொள்வோம்

இதை ஆய்வு இதை பற்றியான பரிசீலனை தொழிற்சங்கங்கள் மாத்திரமல்ல நிர்வாகம் செய்ய வேண்டும் நிர்வாகம் கடை நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய செலவு முழுமையாக ஏற்க வேண்டிய பொறுப்பு அது இருக்கிறது அப்படி ஏற்காமல் சில செலவுகளை பணியாளர் தலையில் சுமத்துவதால் அதற்கு சில தவறான வழிகளை அதிகாரிகளே காட்டுவதாலும் நடைபெறுகிறது இதில் அதிகாரிகள் பெரிய அளவுக்கு ஊழல் செய்கிறார் என்பதற்கான அர்த்தம் ஒன்றுமில்லை அந்தந்த இடங்களில் ஏற்படுகிற செலவுகளில் அப்படியான செலவு நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த தவறுகள் தடுக்கப்பட வேண்டும் காந்தி செய்ய நாடு இதை தடுத்ததற்கு மதுபானங்கள் கள்ளச்சந்தையில் விற்கப்படுவதற்கு பணியாளர்கள் காரணம் இல்லை மதுபான பணியாளர்கள் மாத்திரம் இதற்கு காரணம் என்று குற்றம் ஒரு நோக்கம் மதுபான வியாபாரம் செய்யக்கூடிய நேரங்களில் சிலர் மதுபானங்களை வாங்கி சென்று பதுக்கி வைத்து அடுத்த நாள் விற்கிற காரியம் நடைபெறுகிறது இந்த பதுக்கலுக்கு உதந்தையாக இருப்பது உரிமம் இல்லாத மது கூடங்கள் இன்றைக்கு மணமகள் மன்றங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது எஃப்எல் எஃப்எல் எஃப் டூ என்ற போன்ற மது கூடங்கள் இருக்கின்றன பணவும் இருக்கின்றன மது ட்ரை டேஸ் என்பது நிர்வாகத்திற்கு மட்டும்தான் அது போன்ற அமைப்புகளுக்கு இல்லை ஆகவே அந்த தவறுகள் அங்கே நடைபெறுகிறது அந்த தவறுகள் நடைபெறுவதை கூட தடுப்பதற்கான முறையில் தொழிற்சங்கங்கள் நிர்வாகத்தோடு புகார் கொடுத்திருக்கிறோம் நடவடிக்கை

உள்நாட்டில் தயாரிக்கப்படுகிற அயல் நாட்டு மதுபானங்கள் இருப்பதா என்று முடிவெடுப்பது அரசின் கொள்கை சார்ந்த பிரச்சனை கொள்கை சார்ந்த பிரச்சனை அரசை அணுக வேண்டும் என்ற அரசு இதற்காகத்தான் அது தாங்குகிறது என்று சொல்வதும் கூட ஒரு அடிப்படை அல்லாத ஒரு குற்றச்சாட்டு இதுவும் மதுபானம் தான் அதுவும் மது தரவு தான் கல் விற்கலாம் என்று அரசு அரசு முடிவெடுக்க வேண்டிய கொள்கை முடிவு ஏற்கனவே மதுவால் சீரழிந்து வருகிற தமிழகத்தில் மது விளக்கு தேவை என்ற கோரிக்கையும் இருக்கிறது இதெல்லாம் அரசு சார்ந்த எங்களுக்கு முப்பதாயிரம் பேருக்கு நாளைக்கு வேலை இல்லாம கூட போகும் மது விளக்கு அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வேலை இல்லாம போகும் மாற்று வேலை என்ன இது எங்க கேள்வி இருக்கு அதனால அது வேற அது கொள்கை சார்ந்த பிரச்சனை அரசு எடுக்க வேண்டிய முடிவு நான் பெரியசாமி மாநில தலைவர் டாஸ்மாக் பணியாளர் சங்கம் ஏஐடி